వణకం விவசாயிகளுக்கு தமிழக அரசு ரூபாய் நாலாயிரம் மானியமாக வழங்க உள்ளது விவசாயிகளுக்கான ஒரு மானியத்தை நம்ம வேளாண் அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தி இருக்காங்க அது என்னன்னு பார்த்தோம்னா குறுவை சாகுபடி திட்டத்தில் இயந்திர நடவு மூலம் நெல் நடவு செய்துள்ள விவசாயிகளுக்கு அரசு மானியமாக ரூபாய் நாலாயிரம் வழங்க உள்ளது எனவே இயந்திர நடவு மேற்கொண்டுள்ள விவசாயிகள் அனைவரும் இத்திட்டத்தில் பயனடைய உடனடியாக உழவர் செயலிலோ அல்லது அருகில் உள்ள பொது சேவை மையம் அல்லது வேளாண் உதவி அலுவலர்கள் மூலமாக நீங்க வந்து பதிவேற்றம் செய்து மானியம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடைபெற்ற ஒரு மீட்டிங்ல கொள்ளிடம் உதவி இயக்குனர் எழில்ராஜா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க

உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பொது சேவை மையம் இருக்குல்ல அந்த இடத்துல போய்ட்டு அது மூலயமா நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படி ரெண்டுமே இல்லனா வேளாண் உதவி அலுவலர்கள் இருக்காங்க இல்லையா அவங்க மூலயமா போயிட்டு நீங்க வந்து பதிவேற்றம் செஞ்சு இந்த மானியத்தை நீங்க வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்துல பயன்பெறக்கூடிய போசனா நீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க இதுல ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க அப்ளை பண்ணி இந்த மானியத்தை நாலாயிரம் ரூபாயை நீங்க வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் நன்றி